ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் என்ன வீடியோவுக்கு ரியாக்ஷன் பண்ண போறேன்னா கூலி ட்ரைலர். அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த அந்த கூலி படத்தோட ட்ரைலர் வந்திருக்கு. அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஒருத்தன் பிறந்த உடனே அவன்
Oh my God, Shruti Haasan Shruti Haasan நடிச்சிருக்கா அதில்.
ஒரு மனுஷன் இந்த உலகத்திலேருந்து ட்ரேஸே இல்லாம
ஒரு நிமிஷம், கமலும் ரஜினிகாந்தும் ஃப்ரெண்ட்ஸு. கமலோட பொண்ணு அது ரஜினிகாந்தோட பொண்ணு தானே? வாட், இதில் ஸ்ருதிஹாசன் ஹீரோயினா? எனக்கு தெரிஞ்சு ஹீரோயினா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
தூக்க முடியும் தெரிஞ்சா
ஓ,
அவனுங்க பெரிய ஆளான மாதிரி தெரியல.
அது யாரு? அமீர் கான் மாதிரியே தெரியுது அதை பார்த்தா.
அவனுங்க உள்ள
ஏய் நாகார்ஜுன், சத்யராஜ். நாகார்ஜுன்னாலே அந்த ரட்சகன் படம் பார்த்துருக்கீங்களா? மாலை நரம்புலாம் பொட்டைக்கும், அப்படியே கழுத்துலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நரம்பு அப்படியே பொட்டைக்கும். வேற லெவலில் இருக்கு அந்த படம்.
இங்க இருக்கிற 14,400 பேர்ல எனக்கு தேவை.
கூலி யாரா அது?
டேய், ஒரு இடம் விடாம தோட்டம் இறக்குங்கடா. வெட்டிச்சு செதறணும்.
30 வருஷமா
கண்ணை பாரியா தலைவரோட கண்ணை. Super star.
எனக்கு ஏன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஓமா, இதாண்டா லுக்கு. நாகார்ஜுனா பாடுறா, வேற லெவலில் இருக்காரு. ஏய் இவர் யாரு? ஓகே, இவர் தெரியும், நிறைய கன்னடா படத்தில் நடிப்பார். அடுத்து இப்போ ரீசெண்டாக யுஐயா ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருந்தாரு, அவர் தான் சத்யராஜ். ஏ அமீர் கான் லுக்க பாருடா, வேற லெவலில் இருக்கடா.
உன்னை யாரும் இங்க வர
வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா.
அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
எடுறா
<laughs>
தான் கணிக்கவே முடியாத ஒரு பைத்தியக்காரனை கூட்டிட்டு வந்திருக்க.
எஸ், பெரிய நெட்வொர்க்காக இருப்பா என்னவங்க. இதாண்டா கூஸ் பம்ப்ஸ் காளி. படம் வேற லெவல்ல இருக்கும் போலயே காளி. என்ன அது?
இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ
வயசானாலும் உன் ஸ்டைலு உன் அழகு ஒன்று விட்டு போகலன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி வயசானாலும் இவரோட காமெடித்தனமும் இவரோட குறும்புத்தனமும் இவரை விட்டு போகலையான்னா அந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு தெரியுறாரு.